சுவிஸ் நாட்டின் செங்காலான் மாநிலத்தில் முருகபக்தரான வேலுப்பிள்ளை கணேசகுமார் என்பவரின் வீட்டில் காணப்படும் பூஜை அறையே இது. கணேசகுமார் உலகளாவிய ரீதியில் சைவத்திற்கும் தமிழுக்கும் தொண்டாற்றும் ஒருவர்.
இது நவபாசன வேல். இது திருமூர்த்தி மலையில் பரஞ்சோதி மகானால் அதில் செய்யப்பட்ட வேல். இதில் சின்ன வேல் வீட்டில் நான் வழிபாட்டுக்கு வச்சிருக்கிறேன். ஆனால் பெரிய வேல் உண்டு திருமூர்த்தி மலையில் செய்து சுவிசுக்கு வர்றதுக்காக செய்யப்பட்டு அங்கே இருக்குது. அது நீ எப்போ வர்றன்றதை முருகன் தான் முடிவு எடுக்கணும்.
இது இந்து கலைக்களஞ்சியம் என்ற புத்தகம். இது மலேசியா பாலயோகி சுவாமிகளால் இது இலங்கையில் தயாரிக்கப்பட்டு இலங்கையில் தொகுக்கப்பட்டு இது ஒரு பழமையான புத்தகத்தை பாலயோகி சு- சுவாமிகள் மறு மறுபதிப்பாக இந்து கலாச்சார அமைச்சோடு சேர்ந்து அஹ், அவற்றை பாலயோகி சுவாமிகளால் இது தயாரிக்கப்பட்ட பன்னெண்டு பொலியும். இந்த புத்தகத்தில் இந்து களஞ்சியம் பன்னெண்டு பொலியும் ரெண்டு. இப்போ ஒரு ஆறு மாதம் தான் இதை மலேசியாவில் வெளியிட்டு எல்லா ப ஆலயங்கள் இதுகளுக்கெல்லாம் அவர் பாலாஜி சுவாமிகள் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த கோவில்கள் இதுகளுக்கு இந்த புத்தகம் தேவை என்று சொன்னால் இந்து சமயத்தை பற்றின நிறைய விஷயம், பழமையான விஷயங்கள் நிறைய இருக்குது. யாராவது கோவிலுக்கோ மற்ற தனிப்பட்ட முறையிலே இந்த புத்தகம் வேணுமென்று சொன்னால் பாலாஜி சுவாமிகளோட அஹ், இதண்டு தொடர்பு கொண்டால் இந்த புத்தகம் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரலாம். என்னோட தொடர்பு கொண்டால் அதை எடுத்து நீங்கள் வச்சிருக்கிறதுக்கோ படிக்கிறதுக்கு ஆன ஏற்பாடுகள் செய்தால் இதில் பன்னெண்டு பொலியும் ஒரு ஒரு செட் இருபது கிலோ நிறைய உள்ள இது. அப்போ எல்லா எல்லா இடங்கள்லையும் இந்த புத்தகம் இருக்க வேணுமென்றது ஒரு இருந்தால் நிறைய விஷயங்களை ப- புரிஞ்சு கொள்ளலாம் இந்த புத்தகம். அது.